ஹாய் வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் திருச்சி msr பாய். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா வேணுங்களுக்கு இஷ்டம் போல வண்டி நிற்கிது. கடல் மாதிரி வண்டி இருக்கு. எப்படி இருக்கு? கடல் மாதிரி கடை ஃபுல்லாக கடை லாஸ்ட் வரைக்கும் வண்டி இருக்கு. உங்களுக்கு எல்லா பட்ஜெட்லையும் ஓரளவுக்கு இருக்கு. ஏன்னா மெயினாக இந்த லோ பட்ஜெட் கேட்குறானுன்னு சொல்கிறேன். லோ பட்ஜெட்னா ஒரு 25 ரூபா 30 ரூபாய்க்கு மேலே கேளுங்கண்ணே. அப்போதானே ஓரளவுக்கு வண்டி பார்க்கவும் லட்சணமுக்கு நல்லாவும் இருக்கும். 10 ரூபாய்க்கு இருக்கா, 15 ரூபாய்க்கு ஒன்றும் அந்த லோ பட்ஜெட் இருந்தா 15 ரூபாய்க்கு தான் வர்றீங்களே தவிர அண்ணா ஜென்ரேஷன் மாதிரி அடுத்த வந்துண்ணே. இன்னைக்கு எந்த வண்டி வாங்க போனாலும் 1,10,000 ரூபா, 1,20,000 ரூபா. இந்த மாதிரி இந்த வண்டியில இருக்க அப்படின்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 125% பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,40,000 ரூபா வருது. லோ பட்ஜெட் இருக்கான்னு கேட்குறீங்க ஒன்று ஒரு லட்சம். அதனால யாராக இருந்தாலும் கொஞ்சம் லோ பட்ஜெட்னா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஹைல பாருங்க. ஒரு 25 ரூபாய்க்கு மேலே பாருங்க. அப்பதான் வண்டி உங்களுக்கு ஓரளவுக்கு கொடுக்க முடியும். ரொம்ப லோ பட்ஜெட் கொடுத்து வண்டி ஓடிட்டுனா பாய் நல்லா ஒரு 15 ரூபா வண்டி ஓடலாட்டி பாய் கெட்டவராயிரும். அதனால மெயினாக சொல்றேன், லோ பட்ஜெட் ரொம்ப லோ பட்ஜெட் கீழே கேட்காதீங்க. 10 ரூபாய்க்கு 15 ரூபாய்க்கு இருக்கான்னு கேட்காதீங்க. ஒரு 20 ரூபா 25 ரூபாய்க்கு மேலே பாருங்க. அப்படி இல்லையா ஒரு லோன் பண்ணுமா ஒரு 20 ரூபா 25 ரூபா வச்சுங்க. ஒரு நல்ல வண்டி லேட்டஸ்ட் வண்டியா ஒரு 50 ரூபா வண்டியா லோன் போட்டுக்கலாம். மெயினாக அதை மென்ஷன் பண்றேன். வாங்க எல்லா வண்டியும் காட்டுறேன் உங்களுக்கு. விதவிதமா வண்டி காட்டுறேன், எல்லாமே இருக்கு. வாங்க பார்ப்போம். இது பாருங்க, Passion Pro HTEC, Passion Pro HTEC 2022 model. Engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாகும். வண்டியில எந்த குறையும் இல்லை. ரெண்டே ரெண்டு கண்ணாடி மட்டும் தான் ஃபிட்டிங் பண்ண, ரெண்டு கண்ணாடி ஃபிட்டிங் போட்டு உங்களுக்கு பண்ணி தர சொல்றேன். 2022. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 45 ரூபா சொல்றாங்க. எவ்வளோ? 45 ரூபா. நேரில் அவங்க இழுத்து பிடிச்சி ஒரு வியாபாரம் பண்ணி தர சொல்றேன். இது பாருங்க, 2020 Passion Pro, Passion Pro B 2020. Engine meter, outlook, ரெண்டு டயரு, டிஜிட்டல் மீட்ரு எல்லாமே வந்துடும். வண்டி பக்காவாக இருக்கும். வண்டியில் எந்த குறையில வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 42 ரூபா சொல்றாங்க. பணத்தை வாங்க 40 ரூபாய் கிடைக்கும். பார்த்துங்க. இது பாருங்க, இது பேஷன் ப்ரோ 2021 மாடல். இன்ஜின் இங்க பாருங்க, ட்வின்ஸ். இது மூணுமே 21 தான். பார்த்துங்க, வண்டியில எந்த குறையில வண்டி சுத்தமா இருக்கும். 2021 45 ரூபா சொல்றாங்க. அவ்வளோ பணத்தை வாங்க 43 ரூபாய் எழுந்துறேன். 2021 மாடல். பார்த்துங்க. இது பாருங்க, Pulsar NS 125, Pulsar NS 125 2022 model. Engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். வண்டியில எந்த குறையில வண்டி சுத்தமா இருக்கும். 72 ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க 70 ரூபாய்க்கு வாங்கிட்டுருக்கலாம். இன்னைக்கு பூஜை வாங்க முடியும்னா 1.45 வருது. பாத்துங்க. இது பாருங்க, எஃபிஜெட் வெர்ஷன் 3, எஃபிஜெட் யமகா எஃபிஜெட் வெர்ஷன் 3, ரெண்டு டயர், இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாகும். வண்டியில எந்த குறையில. TN 68 number. இது உங்களை பார்த்தீங்கன்னா 65 ரூபா சொல்றேன். அவ்வளோ பணத்தை வாங்க 60 ரூபாய் கிடைக்கும். எவ்வளோக்கு? 60 ரூபாய் கிடைக்கும். இது பாருங்க, பிளாக் வேரியன்ட். இது பார்த்தீங்கன்னா இதுக்கும் 2020 தான். இது 70 ரூபா கேட்குறாங்க, 65 ரூபாய் கிடைக்கும். ஏனே அண்ணே இதுக்கு வண்டிக்கு வித்தியாசம் பாருங்கண்ணே. பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இது 60 ரூபா கிடைக்கும், இது 65 ரூபா கிடைக்கும். 2020 மாடல். பாத்துங்க. இது பாருங்க, TN 47 shine 100 2024 model. Shine 100 2024. இங்கே அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். வண்டியில எந்த வரல வண்டி சுத்தமா இருக்கும். 2024 63 ரூபா கேட்கிறேன். பணத்தை வாங்க 60 ரூபாய் கிடைக்கும். 2024 மாடல் 60 ரூபாய் கிடைக்கும். இது பாருங்க, கஸ்டமர் வண்டி புல்லட்டு 2023 மாடல்.
ஸ்ட்ரென்த் பிளாக். வண்டியில எந்த குறையில, வண்டி சுத்தமா இருக்கும். Alloy wheel, double disc, engine outlook எல்லாமே நல்லா இருக்கும், தெளிவா இருக்கும். வண்டியில எந்த குறையில, வண்டி சுத்தமா இருக்கும். TN 45, fancy number 6465. அண்ணே விலையை சொல்லுங்கண்ணே. அண்ணே கஸ்டமர் 1.80 கேட்குறாங்க. இழுத்தோம்னா 1.78 வியாபாரம் ஆயிரும். யாரா இருந்தாலும் பணத்தை எடுத்துருவாங்க. இழுத்து முடிச்சு வியாபாரம் பண்ணி தரேன். அண்ணே லோன் பண்ணுமா? அண்ணே பாதிக்கு பாதானே லோன் போட முடியும். ஒரு ரூபா கம்பல்சரி 90 ரூபா இருந்தாலும் இந்த வண்டி ஆப்ஷனாக ஓப்பன் ஆகும். தெளிவாக சொல்லிடுறேன். அண்ணே 40 ரூபா இருக்கா, 50 ரூபா இருக்கா அண்ணே, அவ்வளோ வச்சு லோனும் போட முடியாது, எலிஜிபிள் ஆகாது. பார்த்தாங்கண்ணே. ஆமாம் அண்ணே 23 தானே, 2023 Hero Xoom. Engine outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். TN 61 number, TN 61. வண்டியில எந்த இல்லை, வண்டி சுத்தமாக இருக்கும். 2023 62 ரூபா கேட்குறாங்க. அவ்வளோ இல்லை, பணம் தருவாங்க 60 ரூபா, 58 ரூபா. அண்ணே இன்னும் கொஞ்சம் குறைச்சி அண்ணே நேரில் பணத்தை எடுத்துருவாங்கன்னா இழுத்து முடிஞ்சு வியாபாரம் வாங்கி தர சொல்றேன். ஒரு 55 ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 55 ரூபாய்க்கு 2023 ஜூம் வாங்கி தரேன். பார்த்துங்க. இது பாருங்க, ஜஸ்ட் 2018 இன்ஜின் அவுட்லுக் மேனி ரெண்டு டயர் கீர் எல்லாமே போட்டு வண்டி கும்முன்னு இருக்கிறேன். அண்ணே கஸ்டமர் 52 ரூபா கேட்குறாங்க. அவ்வளோ இல்லை, பணத்தை வாங்க ஒரு 50 ரூபா வாங்க, இழுத்து முடிஞ்சு வியாபாரம் பண்ணி தர சொல்றேன். வண்டியை பார்த்துங்க. இது பாருங்கண்ணே, TVS Jupiter 2019 engine outlook மேனி ஃபுல் பம்பர் கிட்ட போட்டு எல்லாமே போட்டு வண்டி பக்காவா தரமா இருக்கு. 2019 டிஜிட்டல் மீட்டர் டிஎக்ஸ் டைப்ல வந்துடும். வண்டியில எந்த குறையில, வண்டி சுத்தமா இருக்கும். 2019 56 ரூபா ஃபைனலா கேட்குறாங்க. பணம் தருவாங்க 55 ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 55 ரூபாய் வாங்கி தர சொல்றேன். வண்டியில எந்த குறையில, வண்டி சுத்தமா இருக்கும். இது பாருங்க, அவனிஸ் 2022 மாடல் இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். பணம் தருவாங்க 60 ரூபா கேட்குறாங்க. இழுத்து வச்சு ஒரு வியாபாரம் பண்ணி தர சொல்றேன். பாத்துங்க. யமகா ஃபேஷனோ, யமகா ஃபேஷனோ கப்பல் டைப் உள்ள வண்டி. பேக் காட்டுங்க, கப்பல் டைப் பாத்துங்க, கப்பல் டைப்ல வந்துடும். இதான் யமகா ஃபேஷனோ 2021 மாடல் இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். 68 ரூபா கேட்குறாங்க. பணம் தருவாங்க 65 ரூபா. 2021 மாடல் 65 ரூபா. அண்ணே இன்னும் கொஞ்சம் பணத்தை எடுத்துருவாங்க, இழுத்து முடிச்சு வியாபாரம் பண்ணி தர சொல்றேன். பாத்துங்க. இது பாருங்க, 2023 model, 2023 model Jupiter engine outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டி ஆகும். வண்டியில எந்த குறையும் இல்லை. வண்டி ஃபெராரி ரெட் கலர் வண்டி, ஃபெராரி ரெட்டு. வண்டியில எந்த குறையில, வண்டி சுத்தமா இருக்கும். வண்டி வெறும் 9 சில்லறை தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி தரமான வண்டி. 2023 மாடல் 75 ரூபா கேட்குறேன். அவ்வளோ பணத்துவாங்க 73 ரூபாய் தரேன். எவ்வளோக்கு? 73 ரூபாய்க்கு. பார்த்துங்க. பாருங்க, பர்க்மேன், சுசுகி பர்க்மேன் 2022 மாடல் இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டி ஆகும். வண்டியில எந்த குறையில, வண்டி சுத்தமா இருக்கும். 2022 மாடல் 77 ரூபா கேட்குறாங்க. அவ்வளோலாம் இல்லை, பணம் தருவாங்க 75 ரூபா கிடைக்கும். 2022 மாடல் வண்டி கிளாஸா பிரிண்டடா இருக்கு. வண்டியில எந்த குறை இல்லை, வண்டி சுத்தமா ஜென்யூனா இருக்கு. வண்டி அவ்வளவு தரமா குவாலிட்டியா இருக்கும். 75 ரூபாய் கிடைக்கும். பாத்துங்க. இது பாருங்க, TVS Zest, TVS Zest 2023 model. Engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டி ஆகும். TN 49 number, TN 49 number, 2023 model. 73 ரூபா கேட்குறேன். பணத்தில் வாங்க, 70 ரூபாய் கிடைக்கும். 2023 மாடல் 70 ரூபாய் கிடைக்கும். பார்த்துங்க. இது பாருங்க, 2023 TVS Jupiter black colour variant, TN 81 Trichy number, 7007, 7007 fancy number, 2023 model. Engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். 74 ரூபா சொல்றேன். பணத்தில் வாங்க, 73 ரூபாய் கிடைக்கும். எவ்வளோக்கு? 73 ரூபா. வாங்க, அன்புக்கு ஏதாவது இழுத்து வியாபாரம் பண்ணி தர சொல்றேன். இது பாருங்க, யமஹா ஃபேஷன் 2023 மாடல். இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். அதான் 75 ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க, 73 ரூபா கிடைக்கும். என்ன பாய், 23 அதே தான் இது அண்ணே, ரெண்டுமே ஒரே பில்லு தானே. வண்டி தரமா இருக்குண்ணே, பாத்துங்கண்ணே. இது பாருங்கண்ணே, 2021 டியோ, ஹோண்டா டியோ 2021. இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். பிளாக் கலர் வண்டியில எந்த வண்டி சுத்தமா இருக்கும். 2021 72 ரூபா கேட்குறேன். பணத்தை வாங்க, 70 ரூபாய்க்கு பண்ணி தர சொல்றேன். எவ்வளோக்கு? 70 ரூபாய்க்கு. அண்ணே, இதாவது இன்னும் கொஞ்சம் குறைச்சு பணத்தை எடுத்துட்டு வாங்கண்ணே, இழுத்து பிடிச்சி வியாபாரம் பண்ணி தர சொல்றேன், வாங்கண்ணே. இது பாருங்கண்ணே, யமஹா ரே இஜெட்டர், யமஹா ரே இஜெட்டர் 2024 மாடல். பாத்துங்க. இவர் அண்ணன், இவர் தம்பி. ஏனே அண்ணன் தம்பி. இவர் டிஜிட்டல் மீட்டர் வந்துடும். கீழே இதை காட்டுங்க, டிஸ்க் பிளேட்டை காட்டுங்க. டிஸ்க் பிளேட் வந்துடும், எல்லாமே வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா normal meter, normal combo brake எல்லாமே வந்துடும். இவர் 78 ரூபா சொல்றேன். பணத்தில் வாங்க, 75 ரூபாய்க்கு தரேன். இவர் 75 ரூபா சொல்றேன். பணத்தில் வாங்க, 72 ரூபாய்க்கு தரேன். அன்புக்கு தான் குறை, பெருசா குறை. வண்டி தரமா சுத்தமா குவாலிட்டியா தர சொல்றேன். அண்ணே கிலோமீட்டர் வாங்க, 7-8,000 குறையெல்லாம் ஓடி இருக்கோம், பாத்துங்க. இது பாருங்க, 2019 model Honda Dio, Honda Dio digital meter, DX type, எல்லாமே தரமா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். பணத்தை வாங்க, 62 ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க, 60 ரூபாய்க்கு பண்ணி தர சொல்றேன். எவ்வளவுக்கு? 60 ரூபாய்க்கு. பாத்துங்க. இது பாருங்க, 2017 Honda Activa, 2017 Honda Activa, engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், தரமா இருக்கும். 51 ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க, 50 ரூபாய் கிடைக்கும். எவ்வளவுக்கு? 50 ரூபாய்க்கு. ஃபுல் பம்பர் கிட்ட போட்டு எல்லாமே டிஜிட்டல், திருச்சி நம்பரு, எல்லாமே தரமா நல்லா குவாலிட்டியா ரிஜிஸ்டர் பண்ணி பக்காவா தந்துடுவேன். பாத்துங்க. இது பாருங்க, 2018 மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். 55 ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க, 53 ரூபாய் கிடைக்கும். எவ்வளவுக்கு? 53 ரூபாய்க்கு 2018 மாடல் கிடைக்கும். இது பாருங்க, ஹீரோல பிளஷர் 2018, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். 40 ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க, 38 ரூபாய் கிடைக்கும். 2018 38 ரூபா. வண்டியில எந்த குறையில, வண்டி சுத்தமா, ரெண்டு டயர், ஈர், இன்ஜின் அவுட்லுக்கு மேனி ஃபுல் பம்பர் கிட்ட எல்லாமே போட்டு பக்காவா இருக்கும். 38 ரூபாய் கிடைக்கும். பார்த்து இது பாருங்க, பஜாஜ் பல்சர், பஜாஜ் பல்சர் 2022 மாடல், இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், வண்டியில எந்த குறையும் இல்லை. 2022 மாடல் 150 பல்சர் 82 ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க, 80 ரூபா. வாங்க, இழுத்து பிடிச்சி வியாபாரம் பண்ணி தான் சொல்றேன். எவ்வளோக்கு? இழுத்து பிடிச்சி வியாபாரம் பண்ணி தான் சொல்றேன். பாத்துங்க. இது பாருங்க, 2021 125, 125 Pulsar, engine Outlook மேனி பிளாக் கலர் வேரியன்ட், வண்டி சுத்தமா இருக்கும், வண்டியில எந்த குறையும் இல்லை. 2021 72 ரூபா சொல்றேன். 70 ரூபா, 69 ரூபாய்க்கு பண்ணி தர சொல்றேன். எவ்வளோக்கு? 69 ரூபாய்க்கு. இது பாருங்க, Bajaj Pulsar 125 2024 model. Engine Outlook main எந்த குறையில வண்டி சுத்தமா என்னென்ன குவாலிட்டி இருக்கு. 92 ரூபா, 90 ரூபா, 89 ரூபாய்க்கு பண்ணி தரேன். எவ்வளோக்கு? 89 ரூபாய்க்கு. பிளாக்ல ப்ளூ கலர் வேரியன்ட், வண்டி சுத்தமா இருக்கும். இதே போன வீடியோ போடுங்க 94 ரூபாய்க்கு. அது பிளாக்ல சில்வர் கலரு, இது பிளாக்ல ப்ளூ கலரு. அது வெறும் 2000 ஒண்ணுது, இது 12,000 ஒண்ணு, அவ்வளவுதான் வித்தியாசம். பாத்துங்க. இது பாத்துங்க, Bajaj Pulsar, Bajaj Pulsar F250, Bajaj Pulsar F250. பெரிய வண்டிக்கு பெரிய வண்டி, ரேஸ் வண்டிக்கு ரேஸ் வண்டி, கிளாசிக்கு கிளாசிக் எல்லாமே இந்த வண்டிக்கு பொருந்தும். வண்டி அவ்வளவு தரமா குவாலிட்டியா இருக்கு. 2021 கடைசி 22 மாடல். 2021 கடைசி 22. அண்ணே கஸ்டமர் வண்டி விற்க சொல்லி விட்டாங்க, 80 ரூபா கேட்கறாங்க. அவ்வளோலாம் இல்ல, பணத்தை வாங்க. ஒரு 75 ரூபா பாய், இன்னும் கொஞ்சம் குறைச்சு அண்ணே பணத்தை எடுத்து இழுத்து நேருக்கு வாங்கினேன். இழுத்து வச்சு ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணி தரேன். வாங்கின ஒரு 72 ரூபாய்க்கு பண்ணி தரேன். எவ்வளோக்கு? 72 ரூபாய்க்கு 2021 கடைசி 22 பண்ணி தரேன். 72 ரூபாய்க்கு 125 கிடைக்குது உங்களுக்கு. அதே விலைக்கு 250 கிடைக்குது. மனசுல வச்சுங்க, மனசுல வச்சுங்க. சீக்கிரம் வாங்க, இழுத்து வச்சு ஒரு வியாபாரம் பண்ணி தர சொல்றேன். பாத்துங்க. இது பாருங்க, ஹீரோ எக்ஸ்பல்ஸ், ஹீரோ எக்ஸ்பல்ஸ் 2022 மாடல். ஹீரோ எக்ஸ்பல்ஸ் 2022. இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே தரமா குவாலிட்டியா, வண்டியில எந்த குறையில வண்டி சுத்தமா அவனுக்கு ஜெனியூனா குவாலிட்டியா இருக்கு. அண்ணா விலை சொல்லுங்கண்ணே. அண்ணா 92 ரூபா சொல்றேன். பணத்துல அவங்க 90 ரூபா, 89 ரூபாய்க்கு பண்ணி தர சொல்றேன். 89 ரூபாய்க்கு 22 மாடல். பாத்துங்க, வியாபாரம் இல்ல, அதனாலதான் இழுத்து பிடிச்சி எல்லாத்தையும் வியாபாரத்தை கொண்டு போறேன். ஏற்கனவே பாய் குறைச்சி தர்றேன், பாய்கிட்ட மேற்கொண்டு குறைச்சி வாங்க, பாய் பாவம். பாத்துங்க. இது பாருங்க, அப்பாச்சி RTR 180 2020 model. Engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், தரமா இருக்கும். வண்டியில எந்த குறையில வண்டி சுத்தமா இருக்கும். 72 ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க 70 ரூபா, 69 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளவுக்கு? 69 ரூபாய்க்கு 2020 மாடல் வாங்கி தர சொல்றேன். பாத்துங்க. அண்ணே திருச்சி அண்ணே வண்டி எந்த ஒரு நம்பர் அண்ணே? தஞ்சாவூர் நம்பர், ஒரு ஓனர். 7707, 7707. பாத்துங்கண்ணே. இது பாருங்கண்ணே, பஜாஜ் பல்சர் 125 2022, NS 125 2022. Engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், தரமா இருக்கும். வண்டியில எந்த குறையில வண்டி சுத்தமா இருக்கும். அண்ணா விலை என்ன 72 ரூபா சொல்றேன். பணத்துல வாங்க 70 ரூபாய் கிடைக்கும். வண்டியில ஃபைன் 5 ரூபா இருக்கு, கழிச்சிங்கன்னா 65 ரூபாய் தான் தருவேன். பாத்துங்க. மேற்கொண்டு மேற்கொண்டு பாயை குறைச்சி கேட்காங்க, பாய் ஏற்கனவே குறைச்சி தர்றேன். மேற்கொண்டு எது குறைச்சிங்கன்னா பாய் பாவம். பாத்துங்க. இது பாருங்க, Pulsar 220F, Pulsar 220F 2024 model. Engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கு, கிளாசிக்கா இருக்கு. வண்டி பிரிண்டடா இருக்கு. வண்டியில ஒரு சின்ன கோடு கிராச்சஸ் கூட இருக்கு. வண்டி அவ்வளவு சுத்தமா ஜென்யூனா இருக்கும். இது பாத்தீங்கன்னா 2024 மாடல், புதுசு 2,08,000 ரூபா வருது. நம்மகிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு 1.35 பாய் ஏதோ கொஞ்சம் குறைச்சி பணத்தை வாங்க 1.30 வாங்கி தரேன். ஃபைன் 5 ரூபா இருக்கு, கழிச்சு 1.25க்கு உங்களுக்கு முடிச்சு தரேன். மேற்கொண்டு வந்து பாய்கிட்ட எதுவும் குறைச்சிடாங்க பாய், பார்த்துங்க. ஏன்னா எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தரமா தர்றேன். லோன் பண்ணுமா பாதிக்கு பாதி இன்சூரன்ஸ் எடுத்துங்க. ஆமா பாய் 30 ரூபா இருக்கு, பாய் 40 ரூபா இருக்கு. அண்ணே ஓரளவுக்கு அனுசரிச்சு லோன் போடுங்களேன். ஏன்னா ஏற்கனவே போனாட்டே சொன்னேன் அண்ணே, 70 ரூபாய்க்கு லோன் வாங்குனீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்க கட்டி முடிக்கிறப்போ 1 லட்ச ரூபாய் மேல தொடும். அதனால யாரா இருந்தாலும் ஒரு பாதிக்கு பாதி லோன் வாங்க பாத்துங்க. ஓகே மேம். இது பாருங்க, பிளாட்டினா, பிளாட்டினா 2023 மாடல். பிளாட்டினா 2023 டிஸ்க் உள்ள டைப்பு. பிளாட்டினாலே டிஸ்க் இருக்கும், ஏபிஎஸ் வந்துடும், எல்லாமே வந்துடும். டாப் ரெண்டில் வந்துடும். 2023 இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையில, வண்டி சுத்தமாக இருக்கும். 2023 ரெட் கலர் வேரியண்ட். இது உங்களை பார்த்தீங்கன்னா 65 ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க, 62 ரூபாய்க்கு வாங்கி தரேன். அண்ணா ஏதாவது கொஞ்சம் அன்புக்கு குறைச்சு அண்ணா நேரில் வாங்கினா இழுத்து பிடிச்சி வியாபாரம் பண்ணி தரேன். இன்னைக்கு புதுசாக வாங்கினீங்கன்னா 98 ரூபா 99 ரூபா குறையெல்லாம் வருதுண்ணே. பார்த்துங்கண்ணே. இது பாருங்கண்ணே, இது 22ண்ணே Platina Bajaj Platina 2022. Engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த வரல, வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 60 ரூபா சொல்கிறேன். அவ்வளோ இல்லை, பணத்தில் வாங்க. 2022 56 ரூபாய்க்கு வாங்கி தர சொல்கிறேன். எவ்வளோக்கு? 56 ரூபாய்க்கு வாங்கி தர சொல்கிறேன். இது பாருங்க, Shine 2022 Honda Shine, Honda SP Shine 125 2022. Engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையில, வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 70 ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க, 65 ரூபாய் வந்துடும். எவ்வளோக்கு? 65 ரூபாய்க்கு 2022 மாடல். வண்டியில எந்த குறையில, வண்டி சுத்தமாக இருக்கும், ஜெனினா தரமாக இருக்கும். 2022. இது பாருங்க, 2023 model Passion Pro. Engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இது வண்டி தரமான வண்டி. எந்த வண்டியில எந்த இல்லை. பேஷன் ப்ரோ பிளஸ் 2023 65 ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க, 62 ரூபா, 60 ரூபாய்க்கு வாங்கி தர சொல்றேன். இந்த பாருங்க, இவர் அண்ணன் இவர் தம்பி ட்வின்ஸ் அப்படியே காட்டுங்க. ரெண்டுமே 2023 தான். இது பிளாக்ல ப்ளூ கலர், இது பிளாக்ல ரெட் கலர் ரெண்டு. வண்டியில எந்த வரல, வண்டி சுத்தமா இருக்கும், பாத்துங்க. இது பாருங்க, இது ஸ்பிளெண்டர் பிளஸ், ஸ்பிளெண்டர் பிளஸ் 2024 model. Splendor plus 2024. Engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில எந்த வரல, வண்டி சுத்தமா இருக்கும். அண்ணா 2024 டிஜிட்டல் மீட்டர்ல வந்துடும். வண்டி சுத்தமா இருக்கும், வண்டி தரமா இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 83 ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க, 80 ரூபாய் கிடைக்கும். எவ்வளவு கிடைக்கும்? 80 ரூபாய் கிடைக்கும். 2024 மாடல். இங்க பாருங்க, அதே தான். இது 2024 சாதா மீட்ரு. இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 80 ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க, 78 ரூபாய் கிடைக்கும். எவ்வளவுக்கு? 78 ரூபாய்க்கு. இங்க பாருங்க, இவர் அண்ணன் இவர் தம்பி ரெண்டுமே 2024 சாதா மீட்ரு 78 ரூபாய் கிடைக்கும். இது பாருங்க, 23 மாடல். இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். இது 23 மாடல் 76 ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க, 73 ரூபாய் கிடைக்கும். 2023 மாடல் 73 ரூபா. இது பாருங்க, 22 மாடல். இது உங்களுக்கு 73 ரூபா சொல்றேன். எவ்வளவுக்கு? 73 ரூபா. அவ்வளோலாம் இல்ல, பணத்தை வாங்க, 65 ரூபாய் கிடைக்கும். எவ்வளவுக்கு? 65 ரூபாய்க்கு 2022 மாடல் கிடைக்கும். அந்த பாருங்க, அந்த வண்டி, இந்த வண்டி 2021 மாடல். அண்ணே 65 ரூபா சொல்றாங்க. அவ்வளோ இல்ல, பணத்தை வாங்க, 60 ரூபாய் கிடைக்கும். எவ்வளவுக்கு? 60 ரூபாய் கிடைக்கும். 2021 மாடல். இவர் பாருங்க, ஸ்பிளெண்டர் பிளஸ் 2020 மாடல். இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். இது 62 ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க, 58 ரூபாய் கிடைக்கும். 2019 58 ரூபா பாங்க. நான் 20 58 ரூபா வைக்கிறேன், பாத்துங்க. இது பாருங்க, CT 100 2020 model. Engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில எந்த குறையும் இல்லை.
45 ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க, 42 ரூபாய் கிடைக்கும். பக்கத்துல இருக்கு பாருங்க, Star City Plus 2022, engine Outlook main எல்லாமே நல்லா தான் குவாலிட்டியா இருக்கும். 2022 மாடல் 55 ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க, 52 ரூபாய் கிடைக்கும். எவ்வளவுக்கு? 52 ரூபாய்க்கு 2022 மாடல் ஸ்டார் சிட்டி பிளஸ் கிடைக்கும். இது பாருங்க, பேஷன் ப்ரோ 2016, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். 40 ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க. அண்ணா, இன்னும் கொஞ்சம் குறைச்சி 36 ரூபாய்க்கு பண்ணி தரேன். எவ்வளவு? 36 ரூபாய்க்கு. எஃபிஜெட் 2015 36 ரூபாய்க்கு கிடைக்கும். ரெட் கலர் வேணும். வண்டியில எந்த அளவு வண்டி சுத்தமா 36 ரூபா. எஃபிஜெட்டு 36 ரூபா. போன வீடியோ 40 ரூபா போட்டுருந்துச்சு. வியாபாரம் இல்லை, எல்லாத்தையும் உடச்சி வியாபாரம் பண்ணி தரேன். இது பாருங்க, டிவிஎஸ் ராடன் 2021 model, TN 81, Trichy number, engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டி. 52 ரூபா, 50 ரூபாய்க்கு பண்ணி தரேன். 2021 50 ரூபாய்க்கு பண்ணி தர சொல்றேன். இது பாருங்க, CD 110X 2023 model, 2023 model 60 ரூபா சொல்றேன். பணத்தில் வாங்க, 57 ரூபாய் பண்ணி தரேன். எவ்வளவுக்கு? 57 ரூபா. வண்டியில எந்த குறையில வண்டி சுத்தமா இருக்கும். 2023 மாடல் 57 ரூபா. புதுசு 1,00,000 ரூபா. பாதிக்கு பாதி தான் பாத்துங்க. 2018 மாடல், கார்பெட் உள்ள மாடல். இந்த வண்டி கண்ணுக்கு தெரிஞ்சு 3 ரூபா லாபத்தை சேர்த்து கொடுத்துட்டு இருந்தேன். கண்ணுக்கு தெரிஞ்சு 3 ரூபா லாபத்தை, வேற வழி இல்லை, வண்டி எங்கேயுமே இல்லை. போன வீடியோல இனிக்கான் இருக்கா இனிக்கான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 32 பேர் வீடியோ போட்டீங்க. அவங்களுக்காக மெனக்கெட்டு எடுத்துங்க. இந்த வண்டி நார்மலா வித்தாலும் நான் வித்தாலே 60 ரூபாய் தான் விற்பேன். இந்த வண்டியை நானே போய் 56 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்துங்க. எவ்வளோக்கு? 56 ரூபா. இதை போட்டு எல்லாமே போட்டு சர்வீஸ் எல்லாமே பண்ணி பக்கா எடுத்துங்க. 62 ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க, 60 ரூபா, 59 ரூபாய் தான் ஆகும். 59 ரூபாய் தான் ஆகும். 2018 மாடல் சொல்லியே சொல்றேன். பாய், 3 ரூபா விலை கூட எனக்கு தெரிஞ்சதாப்ப 3 ரூபா கூட விற்கிறேன், வேற வழி இல்லை. எடுத்து போட்டு தான் வியாபாரம் பண்ணணும், வேற வழி இல்லாம உட்காந்து. கார்பரேட்டர் மாடல் எங்கேயும் இல்லை. 23 model Pulsar 150, double disc ABS, engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும். டபுள் ஏபிஎஸ் வந்துடும், பேக் டிஸ்க் வந்துடும். பார்த்துங்க, புதுசு 1,45,000 ரூபா. நம்மகிட்ட வந்தீங்கன்னா 85 ரூபாய் கிடைக்கும். எவ்வளோக்கு? 85 ரூபாய்க்கு 2023 மாடல். அண்ணே, போன வாட்டி வீடியோல 75 ரூபா போட்டிருந்தீங்க. அண்ணே, அந்த வண்டியில ஃபைன் 10 ரூபா இருந்துச்சு சொல்லி தான் வீடியோ போட்டேன். அதனால இதுல வண்டியில ஃபைன் ஒன்றும் இல்லை. அதனால இது 85 ரூபா சொல்றேன். பணத்தில் வாங்க, இழுத்து வச்சு ஒரு வியாபாரம் பண்ணி தர சொல்றேன். பார்த்துங்க, அப்படியே வண்டியை காட்டுங்க. இங்க பாருங்க, எல்லாமே A to Z பிரிச்சு வேலை பார்த்தா மெக்கானிக் வச்சு இங்கேயே வேலை பார்த்தா கையில தரேன். சும்மா அந்த தொடச்சி கழுவி நிப்பாட்டி வியாபாரம் பண்றது நமக்கு ஆகாது. எல்லாமே அக்கக்கா ஆணி வேற பிரிச்சு தான் வேலை பார்த்து கையில தரேன். பார்த்துங்க. ஆமா, இந்த பாருங்க, எல்லாமே புதுசு போட்டு எல்லாமே வேலை பார்த்து கையில தரேன். ஆமா, இது பாருங்க, இது Pulsar N1 B150, Pulsar B150 2022 model. Engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில எந்த குறையும் இல்லை. 65 ரூபா சொல்றேன். பணத்தை வாங்க, 60 ரூபா, 58 ரூபாய் கிடைக்கும். எவ்வளோக்கு? 58 ரூபாய்க்கு. என்ன பாய் வண்டி ரொம்ப இதா தரீங்க? அண்ணே, இந்த வண்டி மூணாவது நாலாவது வீடியோ போடுறேனே. வண்டி தரமான வண்டி, மக்கள்கிட்ட ரீச் இல்லை. என்ன என்ன பண்ண சொல்றேன், வண்டியில ஒரு ரூபாய்க்கு வேலை இல்லை. அதை தெளிவாக சொல்றேன், மென்ஷன் பண்றேன், பார்த்துங்க. அதே மாதிரி நம்ம கடையில எந்த வண்டி எடுத்தாலும் மினிமம் ஒரு எந்த ஒரு 50 ரூபா வண்டி இருக்குங்களா, 25 ரூபா இன்சூரன்ஸ் வச்சுங்க. 60 ரூபா வண்டி இருக்குங்களா, ஒரு 30 ரூபா இன்சூரன்ஸ் வச்சுங்க. வண்டிக்கு பாதிக்கு பாதி ஆச்சும் ஓரளவுக்கு இன்சூரன்ஸ் வச்சுட்டு வந்தீங்கன்னா தான் வண்டி எடுக்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். 5 ரூபா, 10 ரூபா, 15 ரூபா இவ்வளோலாம் வச்சு எடுத்தீங்கன்னா வண்டி எடுக்கவும் முடியாது, லோனும் போட முடியாது, எலிஜிபிளும் ஆகாது. அதனால வந்து யாரும் ஏமாற வேணாம். மினிமம் கம்பல்சரி ஒரு 50 ரூபா வண்டி எடுக்கணும், ஒரு 20 ரூபா 22 ரூபா வச்சுங்க. அப்போ தான் வண்டி எலிஜிபிள் ஆகி உங்களால் வண்டி எடுக்க முடியும். சும்மா மற்றவங்க வீடியோ போடுற மாதிரி 5 ரூபா கொண்டு வாங்க, 10 ரூபா கொண்டு வாங்க. தயவுசெய்து அண்ணே மற்ற கடைக்காரங்களுக்கு தெளிவாக சொல்றேன், யாரையுமே கஸ்டமரை 10 ரூபா கொண்டு வாங்க, 5 ரூபா கொண்டு வாங்க தயவுசெய்து சொல்லாதீங்கண்ணே. இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வியாபாரம் நேரத்தில் வெறும் 10 ரூபா 5 ரூபா கொண்டு வந்து வர்றவங்க பூரா NS இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, முடியலண்ணே. 15 ரூபா காலைல ஒருத்தர் NS உட்காந்து ஒரு மணி நேரமா உட்காந்துருக்காரு. நானும் 5 ஃபைனான்ஸ் போயிட்டேன். அவரே கேட்குறேன், 75 ரூபா வண்டிக்கு 15 ரூபா வச்சுட்டு 60 ரூபா லோன் கேட்க உனக்கு மனசு வச்சிருக்கான்னு. ஆனால் அதனால தயவுசெய்து யாரா இருந்தாலும் பாதிக்கு பாதி எடுத்துட்டு வந்து இன்சூரன்ஸ் லோன் கேளுங்க. அப்பதான் லோன் வியாபாரம் பண்ண முடியும். அதை முதல்ல வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னைக்கெல்லாம் எங்கிட்டு ஃபைனான்ஸ் பண்ணீங்கன்னா 2% 2.5% கணக்கே வரமாட்டேங்குது. எங்கிட்டு கூட்டினாலும் 70 ரூபா லோன் வாங்கினீங்கன்னா 1 லட்ச ரூபா கட்டுற மாதிரி இருக்கு. எத்தனை மாசத்துக்கு? 20 மாசத்துக்கு. அதனால யாரா இருந்தாலும் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் அமௌண்ட்டை கூடுதலாக கொண்டு வாங்க. அப்பதான் லோன் போட்டு எடுத்துட்டு போக முடியும். இல்லை வந்து ஏமாந்துடக்கூடாது. ஏன்னா சில பேர்லாம் திண்டுக்கல் வந்து வராங்க, அவுட்டர்ல வந்து வேணுங்கிறளவுக்கு வர்றாங்க கஸ்டமர். எல்லாத்தையுமே இந்த 20 ரூபாய்க்கு மேலே கொண்டு வந்து வரவே மாட்டேங்கிறாங்க. இந்த பாருங்க, இந்த வண்டி 65 ரூபா வண்டி, இதுக்கெல்லாம் 15 ரூபா கொண்டு வராங்க. 50 ரூபா எங்கிட்ட நான் லோன் போடுறது? ஃபைனான்ஸ்காரனும் பாவம், நான் அதுக்கு மேலே பாவம், ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள். அதனால யாரா இருந்தாலும் கொஞ்சம் கூடுதலாக லோன் அமௌண்ட் எடுத்துருவாங்க. அப்பதான் எடுத்து வியாபாரம் பண்ண முடியும். வாங்க.